thulaam ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். சந்திரன் வழிபாடு அவசியம். திங்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்றம் அனுகூலம் இருக்கும். எல்லாத்துலேயுமே ஏற்றம். எதிர்பாரா இடத்துலேருந்து நல்ல செய்திகள் வந்து வரும். உத்தியோகத்தில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே தீரும். வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அகன்று போகும். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்கும். குழந்தை விஷயத்தில் கண்டிப்பாக கோபம் கூடாது. கொஞ்சம் நல்ல ஜாக்கிரதையாகவே பார்த்துக்கோங்க. உங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கணுன்னா வயிறு சம்மந்தமாக தான், வயிறு, ஜீரணம் இதெல்லாம் சம்மந்தமாக பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் அதில் மட்டும் ஜாக்கிரதை தேவை. அதுக்கப்புறம் ஏற்றங்கள் ஏற்படும். சுபகாரிய பிராப்தம் ஏற்படும். பெற்றோர்கள்கிட்டேயோ பெரியவர்கள்கிட்டேயோ மனம் விட்டு பேசுவீங்க. குடும்பத்தில் வந்து து உங்கள் துணைக்கிட்டேயோ துணைவியார்கிட்டேயோ டிஸ்டன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் போய் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு அந்யோன்யம் வந்து ஏற்படும். உங்களை வந்து அப்படியே தாங்கு தாங்குன்னு வந்து தாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ஒன்றன் பின் ஒன்றாக நல்லது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நல்லது வந்துக்கிட்டே இருக்கும். சனி பெயர்ச்சியும் உங்கள் இதுக்கு நல்லதாக இருக்குது. குரு பெயர்ச்சி அனுகூலம் தரும். சனி பெயர்ச்சி நல்லது தரும், குரு பெயர்ச்சி அனுகூலம் தரும். ஆனால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக அவசியம். வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வந்து அவசியம்.